வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து நியூ ஹோலாண்டு நாற்பத்தேழு பத்து டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நியூ ஹோலாண்டு நாற்பத்தேழு பத்து tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல்னு சொல்லியிருக்காங்க. சிங்கிள் ஓனர்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆர்சி புக்கெல்லாம் தெளிவாக வாங்கி செக்அப் பண்ணி பார்த்துக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா பக்காவான கண்டிஷனில் இருந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுடைய தொடர்பு இந்த சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. வண்டியினுடைய ஃபோட்டோ பார்த்திங்கன்னா முன்னாடி பின்னாடி இரண்டு புறமும் அனுப்பிச்சிட்டு அதனுடைய முழு விவரத்தையும் தெரியப்படுத்துங்க. வண்டி வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த நியூ ஹாலண்டு நாற்பத்தேழு பத்து டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தேழு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. Power power steering oil brake ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. வண்டி பார்த்திங்கன்னா டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் தான் பட்டனோட இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். டைமிங்க்கு இன்ஜின் ஆயிலெல்லாம் சர்வீஸ் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்ஜின் லைஃப் கிடைக்குங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஹைட்ராயிலுக்கு ஆயில், கிரவுண்ட் ஆயில் எல்லாமே பக்கமான டைமிங் சர்வீஸ் பண்ணிங்கனாவே எல்லாமே லைஃப் கிடைக்குங்க. பிடிஏ வந்து five forty five forty speedy power கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து ஒன்பது கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. Eight into eight forward reverse gear box கொண்ட வண்டிங்க. வண்டி பக்காவான கண்டிஷனில் இருந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த நியூ ஹாலண்டு நாற்பத்தேழு பத்து டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் திருக்கோவிலூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த நாற்பத்தேழு பத்து நியூ ஹாலண்டு டிராக்டர் கிடைக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த நியூ ஹோலாண்டு நாற்பத்தேழு பத்து டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நேரில் சென்று வண்டியினுடைய முழு விவரங்களையும் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.